சிறகடிக்க ஆசை சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். முத்து மீனா கிட்ட மற்ற மருமக மாதிரி நீயும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட, அது மட்டும் இல்லாமல் பூக்கடையோட ஓனராகவும் ஆயிட்ட, கடைக்கு தேவையான வேலையை மட்டும் தான் நீ பார்க்கணும், வீட்டு வேலை எதையுமே நீ செய்யாத அப்படின்னு முத்து ஆர்டர் போடுறாரு. அங்கே ரோகிணியும் ஸ்ருதியும் வேலைக்கு போறாங்கன்னு வீட்டு வேலை எதையுமே செய்யாம தானே இருக்காங்க, அதே மாதிரி தான் நீயும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அவங்கள மாதிரி நடந்துக்கிட்டாதான் உனக்கு வீட்டில் எல்லாரும் மதிப்பும் மரியாதையும் தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் கடை வேலையும் வீட்டு வேலையும் சேர்த்து செஞ்சேன்னா ரொம்பவே டயர்டாயிருவேன் மீனா அப்படின்னு முத்து சொல்றாரு. இதையெல்லாம் கேட்ட மீனா முத்து சொன்ன மாதிரியே கடைக்கு போய் கடையில் உள்ள வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. பூ கடையில மீனா நினைச்ச மாதிரியே வியாபாரம் ரொம்பவே நல்லா ஆகுது. அவங்களுக்கு பூ கட்ட கூட டைம் இல்லை, அந்த அளவுக்கு வியாபாரம் ஆகுது. எப்பவுமே லேட்டாக எந்திரிக்கிற ஸ்ருதியும் ரோகிணியும் எந்திரிச்ச உடனே என்ன இந்த மீனா இன்னுமே காஃபி தரல நமக்கு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜயா கிச்சனில் போய் பார்க்குறாங்க. அப்படியே போட்டது போட்டபடி இருக்கு. இதெல்லாம் பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க விஜயா. இதையெல்லாம் முத்து ஒரு சைட்ல இருந்து பார்த்துட்டே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் விஜயா, என்னோட ரெண்டு மருமக தூங்கி எந்திரிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு காஃபி கொடுக்காம இந்த மீனா இன்னும் என்ன பண்றா, இன்னுமா தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு ரொம்பவே ஆவேசமா கத்துறாங்க. இதையெல்லாம் கேட்ட முத்துவோ, மீனா வெட்டியா வீட்டில் இல்லை, அவ எப்பவுமே பூக்கடைக்கு போய் வேலையை ஆரம்பிச்சிட்டா. அது மட்டும் இல்லாம ரோகிணியும் ஸ்ருதியும் வேலைக்கு போறதுனால தானே வீட்டு வேலையை எதுவும் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதே மாதிரி தான் என்னோட பொண்டாட்டியும் மீனாவும் பூக்கடை ஆரம்பிச்சு அதுக்கு முதலாளியும் ஆயிட்டா, அவளும் இனிமேல் இந்த வீட்டில் எந்த வேலையும் பார்க்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் கிட்ட ரோகிணியோ விஜயா கிட்ட இனிமேல் இந்த வீட்டில் யார் சமையல் செய்வா, யார் வீட்டு வேலையெல்லாம் பார்ப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இதையெல்லாம் கேட்ட முத்துவோ, இனி மீனா யாருக்குமே சமைச்சு தர மாட்டா, யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அவங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நானும் மீனாவும் வெளியே ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறோம், உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணுமோ நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு கரால கத்திட்டு அவரும் சவாரிக்கு போய்.